அறிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர் கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இப்போ குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றதுதான் பார்க்க போறோம். குரு குரு இது வரைக்கும் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா உட்காந்து பல குழப்பத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்தார். இனிமேல் அந்த மாதிரி குழப்பங்கள் அப்படின்றது இருக்காது. ஏன்னா அவர் அடுத்து பயிற்சியாகி போகக்கூடிய இடம் ரெண்டு, தனஸ்தானம். அப்போ தனஸ்தானத்துக்கு வந்தோடனே வருமானம் அப்படின்றது கண்டிப்பா வந்து அதிகமாகும். நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஆறு எட்டுல குரு பார்வை அப்படின்றது வந்து விழுகுது. அப்போ உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். உத்தியோகத்துல இது வரைக்கும் பிரச்சனையா வந்திருக்கு, நான் வெளியூர் போற ட்ரை பண்ணேன், முயற்சி பண்ணேன், ஆனா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இங்க எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா போறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம். எட்டாம் இடம் வம்பு வழக்கு, திடீர் அதிர்ஷ்டம், இது போன்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய வந்து வழக்குகள், பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாயிடும். பத்தாம் இடம் தொழில் வளர்ச்சி. ரிஷபத்துக்கு தொழில் வளர்ச்சி இனிமேல் தான் நல்லா வந்திருக்கு, அருமையா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அடுத்து லாபஸ்தானத்துக்கு சனி. லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் சேமிப்பு அப்படின்றது ரிஷபராசிக்கு வந்து இல்லை. ஆனா இனிமேல் கட்டாயம் நீங்க வந்து சேமிப்பீங்க. நான் நினைச்ச ஒரு காரியம் வந்து நடக்குமா அப்படின்னு பலருக்கும் வந்து கேள்வி இருக்கு. கண்டிப்பா நடக்கும், ஆனா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா உறுதியா வந்து நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா வந்து திருமணம் அப்படின்றது ஆகும். பேச்சுவார்த்தையில தான் வந்து இருக்கு, ஆனா இன்னும் முடிவு தெரியல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து நல்லபடியா வந்து ஒரு முடிவு அப்படின்றது வந்து ஒரு சுபகாரியத்துக்கான நல்ல ஒரு முடிவு அப்படின்றது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். அடுத்த சுபகாரியங்கள் அப்படின்றது நிச்சயமா வந்து நடக்கும். கடந்த கால பிரச்சனைகள் எதுவுமே வந்து இன்னும் வந்து இருக்காது. கடந்த காலத்துல வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சிரமங்கள், சங்கடங்கள் இது அத்தனையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இப்ப நடந்த பயிற்சியில அத்தனையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா முற்று பெற்றுவிடும். எல்லாமே சால்வுங்க. கவலைப்பட வேண்டிய தேவையோ அவசியமோ இல்லை. சரி, ராகு கேது இது வரைக்கும் அஞ்சு பதினொன்னு இருந்த ராகு கேது அப்படியே நாலு பத்துக்கு வந்து வர்றாங்க. கேது நாலாம் இடத்திற்கும் ராகு பத்தாம் இடத்திற்கும் வர்றாங்க. பத்தாம் இடத்துல குரு பார்வை அப்படின்றது இருக்கு. அந்த இடத்துக்கு ராகு வரும்போது தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான முன்னேற்றம்.
ஏகப்பட்ட முன்னேற்றம் இருக்கு. நல்ல ஒரு மாற்றம். தொழில் மாற்றம் செய்வோருக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். நான் தொழில் மாறிக்கிறேன், மாறலாம். வேலையை மாத்திக்கிறேன், மாத்திக்கலாம். வெளிநாடு போய் தான் நான் வந்து வேலை வேலைக்கு வந்து போவேன். வெளிநாடு போய் நான் வந்து வேலை செய்யலான்னு இருக்கேன், அது எனக்கு நடக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், பிரச்சனையா வந்திருக்கு, முற்றியே பெற மாட்டேங்குது, முற்று பெறும். வழக்கு உங்களுக்கு சாதகமா வந்து வரும். உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து நடப்பு தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் சரி பண்ணிக்க. மொத்தத்துல ரிஷப ராசிக்கு இந்த கோச்சார கிரக நிலையில மிக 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 சாதகமா வந்து இந்த டைமை சரியா பயன்படுத்தி உங்களோட எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் மிகப்பெரிய வெற்றிகள் அப்படின்னு வந்து இருக்கு. முதல்ல பழைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிருங்க. இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள் அத்தனையும் அகன்று போயிடும். கவலைப்பட வேணாம், எதை பத்தி யோசிக்க வேணாம், எதை பத்தியும் நினைக்கவே வேண்டாம், நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனையும் சரியாகும், இது உறுதி. நூத்துக்கு எண்பது சதவீதம், நூத்துக்கு எண்பது மார்க் எடுத்து வச்சு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். இல்ல அப்படியே தான் வந்திருக்கு அப்படின்னா உங்களோட தசா புத்தி ஒத்துழைக்கல அப்படின்றத வந்து அர்த்தம். ஆனா கோச்சாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா வந்திருக்கறனால பெருசா இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு சுத்தமாவே வந்து ஒண்ணும் இல்லை சார் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமா ஒரு மாற்றம் அப்படின்றது வந்து உண்டு. உங்களோட தன்னம்பிக்கைக்கு விடாதீங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு பண்ணாம இருக்காதீங்க. அனுதினமும் இறை வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் நீங்க வந்து வெளியில வந்து போங்க, உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நன்றி.